ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண மல்லிகைப்பூ இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மாலை கட்டுறது எப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நாலே நாலு மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருக்கேன். அதுவும் பாட்டில் தாங்க வச்சுருக்கேன். பூ பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஏகப்பட்டது வந்துருச்சுங்க. இது வந்து செகண்ட் டைம் அறுவடை. பூ பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்திருந்தது. இது வந்து மூணு நாள் பூங்க. நல்லா மொட்டு மொட்டாக பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்தது. சரி, மாலை கட்டியுமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் மாலை கட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேங்க. வாங்க எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். நூல் இருக்கு இல்லைங்களா, நூல் எடுத்துகிட்டு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாங்க. ரைட் சைட் பார்த்திங்கன்னா நிறைய நூல் வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடு வந்து நம்ம எவ்வளோ ஹைட் பூ வந்து வைக்க போகிறோமோ அந்த ஹைட் வச்சுக்கிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து ஒன்று ஒன்று எடுத்துங்க. நார்மலாக பூ கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு மல்லிகைப்பூ எடுத்து அந்த காம்பை மட்டும் நம்ம பிடிச்சிக்கணுங்க, வேறு எதையுமே பிடிக்கக்கூடாது. காம்பை பிடிச்சிக்கிட்டு எப்படின்னா அந்த நூல் லெஃப்ட் சைடு நூல் இருக்கு இல்லைங்களா, நூலுக்கு மேலே அந்த பூவை வச்சு அந்த காம்பை மட்டும் டைட்டாக பிடிச்சிக்கணும். அந்த நூல் வந்து ரைட் சைடில் அப்படியே மேலே விட்டுங்க, அடியில் காம்புக்கு அடியில் நம்ம எடுத்துடணுங்க. இவ்வளோதான் மாலை கட்டுறது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதே சேம் ப்ரொசீஜர் அப்படியே லைனாக ஃபாலோ பண்ணிட்டே வந்திங்கன்னா அந்த பூ வந்து ஒன்று ஒன்றா வைக்க வைக்கிங்க அப்படியே ரவுண்டாக ஃபார்ம் ஆகிக்கிட்டே வந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு பூ வந்து அந்த மாதிரி சுற்றுனதுக்கப்புறம் அடுத்து புது பூ வைக்கிறீங்க இல்லைங்களா, அதை வைக்கும்போது அதை தான் நீங்கள் புதுசாக பிடிச்சிக்கணும் நூலோடு சேர்த்தி. அதே மாதிரி மேலாப்பில் அதை சுற்றி அடியில் வந்து அந்த காம்பு கடியில் அந்த நூலை விட்டு எடுத்துடணுங்க. இப்படியே நீங்கள் ஃபுல்லாக சுற்றிட்டே வந்திங்கன்னா அது அழகாக ரவுண்டாக வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிருங்க. மாலை கட்டும்போது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்க நூலுக்கு வேலையே கிடையாதுங்க. ஃபுல்லாக ரைட் சைடு இருக்க நூல் மட்டும்தான் ஒரு ஒரு பூவுக்கும் சுற்றி சுற்றி எடுப்போம். ஸோ ஒரு ஒரு பூவும் எடுக்கணும், அந்த நூலுக்கு மேலே வைக்கணுங்க. அந்த பூவை சுற்றி அந்த பூ ரைட் சைடில் இருக்க நூல் இருக்கு இல்லைங்களா, அதை விட்டு அந்த காம்பு கடியில் எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் வந்து இந்த மாலை கட்டுறது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கற்றுக்கிட்டேங்க. என்னோடய டியூஷன் மிஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் டியூஷன் போகும்போது படிக்கிறனோ படிக்கலையோ இந்த மாலை கட்டுறதை அவங்கக்கிட்ட சூப்பராக கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லிப்பூவில் இந்த மாதிரி மாலை கட்டுவாங்க. நல்லா பந்து மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ நான் அதிலேருந்து இந்த பூ மாலை கட்டுறதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டவே தெரியாது. எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா ஒன்று பூ கோப்பங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மாலை கட்டுற மாதிரி தான் கட்டுவேன். ரொம்ப அழகாக வருங்க, நல்லா பந்து மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி கட்டினா கூட சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வாட வாட அந்த பூ நீண்டுக்கிட்டே இழுத்துக்கிட்டே வரும். இந்த மாலை கட்டுறதுலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி கட்டுறீங்களோ அப்படியே இருக்குங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த பூவை பார்க்கும்போது யாருமே வந்து மாலை கட்டினாங்களா கோத்தாங்களான்னு சொல்லி கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு ஒரு பூவாக அந்த நூல் சுற்றிக்கிட்டே வந்திருக்கேன். உள்ளேயும் பார்த்திங்கன்னா அந்த நூல் சுத்தமாக வெளியில் தெரியவே தெரியாது, ரொம்ப அழகாக வந்துடும். ஸோ இதே சேம் ப்ரொசீஜர் எல்லாமே பூ வந்து கட்டி எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் மாலை ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. ஆனால் மாலை கட்டும் போதுங்க ஒன்றே ஒன்று மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு நூல் இருக்கு இல்லைங்களா, நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. ஒரு ஒரு பூவுமே நீங்கள் சுற்றிக்கோங்க. அப்போ தான் பூ நல்லா நெருக்கமாக இருக்கும். நீங்கள் நூல் கொஞ்சம் லூஸாக விட்டு சுற்றிட்டீங்க அப்படின்னா பூ வந்து சீக்கிரமாக விழுக ஆரம்பிச்சிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாகவே வச்சு சுற்றுங்க. எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு முடி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு முடி போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள நூலை கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். பூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை முழத்துக்கு மேலே வந்திருக்குங்க. இந்த பூவை பார்க்கும்போது கோத்தமா இல்லை மாலை கட்டினமான்னு கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் ஒரு ஒரு டைமுங்க வின்டர் டைம் வரும்போது நினைப்பேன், பேசாமல் ரெண்டு செடியை விற்றலாம், நம்மளால் மெயின்டைனே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டுங்க. சம்மரில் இது பூ பூக்கிறத பார்த்துட்டு இன்னும் நாலு செடி கூட சேர்த்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. எப்படி மொட்டு மொட்டாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த வருஷம் மட்டுங்க இது வந்து செகண்ட் டைம் அறுவடை நல்லா வந்துருச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த பூவில் வந்து மாலை கட்டுற மாதிரி கட்டி பாருங்கள். அப்புறம் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.